இந்த தேர்தல் மிக முக்கியமான தேர்தல். இது தமிழ்நாட்டின் அரசியலுக்கு மாநில அரசின் முதலமைச்சரை தேர்ந்தெடுப்பதற்கான தேர்தல் அல்ல. இது இந்திய திருநாட்டின் பிரதமரை தேர்ந்தெடுப்பதற்கான தேர்தல். இந்த தேர்தலில் பிரதமரை தேர்ந்தெடுப்பதற்கு தருமபுரியிலிருந்து நாடாளுமன்ற உறுப்பினர் செல்ல வேண்டும். அப்படி தருமபுரி நாடாளுமன்ற உறுப்பினராக ஒரு தகுதியானவரை தேர்ந்தெடுக்க வேண்டும். நம்முடைய வெற்றி வேட்பாளர் படித்தவர், நம்முடைய சகோதரி, உங்கள் வீட்டு பெண், உங்கள் குடும்பத்தில் ஒருவராக இருக்கிற, பெண் உரிமைக்கு போராடி கொண்டிருக்கிற, ஐநா சபை வரை சென்று பெண் உரிமைக்காக வாதாடியவர் நம்முடைய சகோதரி முனைவர் சௌமியா அன்புமணி அவர்களை பற்றி உங்களுக்கு நாங்கள் தொடர்ந்து சொல்லிக் கொண்டிருக்கிறோம் ஒரு வார காலமாக. அவர் படித்தவர். நாடாளுமன்றத்தில் தமிழில் பேச வேண்டுமா, உங்களோடு தமிழில் பேச வேண்டுமா, இலக்கிய நயத்தோடு பேசக்கூடியவர். குற்றால குறவஞ்சின்னு சொல்லி ஒரு நாடகத்தை எழுதி அவரே ஆடுவாரு, பாடுவாரு, நடிப்பார். அப்படி அப்படி திறமை பெற்றவர் தமிழில். நாடாளுமன்றத்தில் ஆங்கிலத்தில் வாதாட வேண்டுமா, சரளமாக வாதாடக்கூடிய வல்லமை பெற்றவர் நம்முடைய வேட்பாளர். வடநாட்டு நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு, மத்திய அமைச்சர்களுக்கு இந்தியில் பேச வேண்டுமா, விவரமாக பேசி புரிய வைக்கக்கூடிய திறமை பெற்றவர் நம்முடைய வேட்பாளர். இப்படி பெண் வேட்பாளர் இதுவரையில் இல்லாத அளவிற்கு தருமபுரியிலிருந்து ஒரு பெண் எம்பி செல்வது உறுதி, உறுதி, உறுதி என்று கடந்த ஒரு வார காலமாக மக்களிடத்தில் பேசப்படுகிறது. குறிப்பா கிராமங்களுக்கு போனா பெண்கள் எல்லாம் ஒன்னா சேர்ந்து எங்க சகோதரி அக்கா உங்களுக்கு தான் மாம்பழத்துக்கு தான் ஓட்டு, தைரியமா போங்கிறாங்க. இந்த வெட்டிவாய் என்று சொன்னால் கட்டி வந்து காலடியில் வைக்கிருக்கிற வீரமிக்க இளைஞர்கள் தம்பிகள் இருக்காங்க. அவங்க எலும்பி எலும்பி குதிக்கிறாங்க. என்ன அக்கா நாங்கெல்லாம் ராத்திரி பகலா உழைக்கிறோம், உங்களுக்கு தான் மாம்பழத்துக்கு தான் ஓட்டு, எங்க ஊர் ஓட்டுன்னு சொல்றாங்க. அந்த அளவுக்கு இந்த தருமபுரி நாடாளுமன்ற தொகுதியில் மிகப்பெரிய மாற்றம் ஏற்பட்டிருக்கிறது. பெண் எம்பி நாடாளுமன்றத்திற்கு செல்வது உறுதி.
சாதாரணமான படித்தவர் அல்ல. பெண்களுக்கு ஒரு பிரச்சனை என்று சொன்னால், பொதுமக்களுக்கு பிரச்சனை என்று சொன்னால் களத்தில் ஓடி நிற்க ஓடி வந்து நிற்கக்கூடிய ஒன் ஒரு பெண் போராளி. நம்முடைய பாரதியார் சொன்னதை போல அவர் ஒரு புரட்சி பெண், அவர் ஒரு புதுமை பெண், அவர் ஒரு வீராங்கனை, அவர் ஒரு சாதனையாளர். அப்படிப்பட்ட சாதனையாளர் வேண்டாமா? வேண்டாமா? வேணுமா? வேணும். இன்னைக்கு வெற்றி பெறது உறுதி. ஒரு பெண் எம்பி போறது, திறமையான ஒரு பெண் சென்னா இன்னைக்கு மோடி பார்த்துட்டு சொல்லுவாரு, நல்ல திறமையை வாதாடக்கூடிய திறமையான பெண்ணுக்கு மத்திய அமைச்சரையில அமைச்சரவையில அமைச்சர் கொடுக்கலாமே. அந்த சூழ்நிலையெல்லாம் உருவாகுது. யாரால்? உங்களால். நம்முடைய ஏரியூர் வட்டாரம் வளர்ச்சி பெறுவதற்கு, நிரந்தரமான குடிநீர் பிரச்சனை தீர்ப்பதற்கு, வேலை வாய்ப்பை உருவாக்குவதற்கு, ஒட்டுமொத்த தருமபுரி மாவட்டத்தின் எல்லா வளர்ச்சி திட்டங்களையும் மத்திய அரசின் மூலம் கொண்டு வருவதற்கு உங்கள் சகோதரி, நம்முடைய சகோதரி முனைவர் சௌமியா அன்புமணி அவர்கள் நாடாளுமன்றத்திற்கு செல்வது உறுதி, மாற்றமில்லை. இந்த நேரத்தில் நீங்கள் உழைக்க வேண்டும், வாக்கு சேகரிக்க வேண்டும், மாம்பழம் சின்னத்திற்கு வாக்களிக்க வேண்டும், வாக்களிக்க வேண்டும் என்று உங்கள் அனைவரையும் அன்போடு வேண்டி வணங்கி கேட்டுக்கொள்கிறேன்.
எனக்கு ஞாபகம் இருக்கு, முதல் முதலா இதே இடத்துல வந்த எப்போன்னா தொண்ணூத்தி ஏழுல ஒரு கல்யாணத்துக்கு வந்தேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழுல சாதாரண ஒரு ரோடு, இங்க ஒண்ணுமே கிடையாது, சும்மா ரெண்டு மூணு கடைங்க இருக்கும். பொட்டல் காடு பக்கத்துல எதுவுமே இருக்காது. அப்பதான் நம்முடைய கௌரவ தலைவர் ஜி கே மணி என் பக்கத்துல நின்றுட்டு இருக்காரு. அவரை முதல் முறையாக நீங்கள் தேர்வு செய்தீர்கள். அந்த ஐந்தாண்டு காலம் எங்க பார்த்தாலும், அதன் பிறகு எங்க பார்த்தாலும் டேங்க் டேங்க் டேங்க், தண்ணி டேங்க், தண்ணி டேங்க், தண்ணி டேங்க், பள்ளிக்கூடம், வகுப்பறைகள், கழிப்பறைகள், ரேஷன் கடை. இங்க பக்கத்துல புதா ரோடு போட்டார். எப்படி போட்டாங்கன்னு தெரியல உங்களுக்கெல்லாம். ராத்திரியுடைய ராத்திரியா போய் காட்டுல, அது பர்மிஷன் கிடையாது. ஆனா ரோடு வேணுமா போட்டது, ரோடு போட்டது. அப்படி உழைத்து உழைத்து வந்த தொகுதி முன்னேற்றம் காண்பதுதான் நம்முடைய மரியாதைக்குரிய தியாக செம்மல் இன்றைய நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் ஜி கே மணி அவர் தலைமையில நீங்கள் எல்லோரும் சேர்ந்து இந்த தொகுதிக்கு கொண்டு வந்த திட்டங்கள். இந்த தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் கலந்து கொண்டு என்னுடன் வருகை தந்து எனக்கு முன்பு பேசிய pattali makkal katchiயின் கௌரவ தலைவர் தியாக செம்மல் திரு ஜி கே மணி அவர்களும், பாரதிய ஜனதா கட்சியின் தொகுதி பொறுப்பாளர் வெங்கட்ராஜ் அவர்கள், செல்வம் அவர்கள், சந்திரசேகரன் அவர்கள், பெரியசாமி அவர்கள், பூமணி அவர்கள், மாவட்ட தலைவர் பாஸ்கர் அவர்கள், காத்தமுத்து அவர்கள், ரமேஷ் அவர்கள், சரவணன் அவர்கள், தம்பிதுரை அவர்கள், எஸ் கே எஸ் சதீஷ்குமார் அவர்கள், கலைவாணி அவர்கள், கோவிந்த முத்து அவர்கள், அமமுகவின் கோவிந்தராஜ் அவர்கள், ஓபிஎஸ் அணியின் சுரேஷ் அவர்கள், கமலேசன் அவர்கள், தமாகவின் ராமன் அவர்கள், நம்ம pattali makkal katchiயின் மாவட்ட தலைவர் செல்வகுமார் அவர்கள், முன்னாள் சேர்மன் சி வி மாது அவர்கள், ராசா உலகநாதன் அவர்கள், ஜெகதீசன் அவர்கள், பாக்கி மந்திரி அவர்கள், சுப்பிரமணியம் அவர்கள், சித்தராஜ் அவர்கள், பழனிசாமி அவர்கள், ராஜேந்திரன் அவர்கள், டி ஏ மணி அவர்கள், மாணிக்கம் அவர்கள், சேகர் அவர்கள், மயில்சாமி அவர்கள், தமிழ்ச்செல்வி இளங்கோவன் அவர்கள், கோவிந்தன் அவர்கள், முத்துசாமி அவர்கள், என்எம்எஸ் என்எம்எஸ் வந்திருக்காரா? என் எம் சுப்பிரமணியம் அவர்கள், தங்கராஜ் அவர்கள், வரதராஜன், பெருமாள், செம்மலை, சின்ன தம்பி கோவிந்தன், சுந்தரம், தமிழ்ச்செல்வி, கண்ணன், கமலேசன், சட்டநாதன் இவர்களெல்லாம் வந்திருக்கிறாங்க. இவங்களுக்கு கூட இங்கே எழுச்சியோடு வருகை தந்திருக்கின்ற பெரியோர்கள், தாய்மார்கள், என் தம்பிகள், என் அண்ணன்கள், என் தங்கைகள், சகோதரிகள், அண்ணன்மார்கள் எல்லாம் வந்திருக்கிறீங்க. உங்கள் அனைவருக்கும் மீண்டும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். தேர்தல் பிரச்சாரம் சூடு பிடிச்சிட்டு இருக்கு. எனக்கு பேசி பேசி தொண்டை போயிடுச்சு. அதுல எனக்கு தெரிஞ்சிருக்கணும், சத்தமா பேச முடியல. இதெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் நான் மறுபடியும் வரேன். ஏன்னா இந்த மண்ணில் நான் பல முறை நான் வந்திருக்கிறேன். இது வந்து நான் மீண்டும் மீண்டும் வர்றதுக்கு வந்து நான் ஓட்டுக்காக மட்டும் நான் வரலை, இங்க தேர்தலுக்காக மட்டும் நான் வரல. நான் உங்களுடைய வாழ்க்கை உயர வேண்டும் என்ற நோக்கத்திலே தான் மீண்டும் மீண்டும் வந்துட்டு இருக்கிறேன். நான் நீங்கள் எல்லாம் எனக்கு நீங்கள் எல்லாம் எனக்கு வெற்றியை கொடுத்தாலும் சரி, தோல்வியை கொடுத்தாலும் சரி, அதை பத்தி எனக்கு கவலையே கிடையாது. கடந்த காலத்துல நீங்க எனக்கு வெற்றியும் கொடுத்திருக்கிறீங்க, எனக்கு தோல்வியும் கொடுத்திருக்கிறீங்க. ஆனாலும் நான் வந்துட்டு தானே இருக்கிறேன். நான் நான் தோண்டு போக மாட்டேன் நான். ஏன்னா என்னுடைய நோக்கமே என்ன, மருத்துவர் ஐயாவுடைய நோக்கமே என்ன, இந்த பகுதி வளர்ச்சி பெறும். ஏரியூர்னாலே அது ஏதோ வெளி மண்டலம் மாதிரி, வெளி வெளி மாநிலம், வெளி மண்டலம், ஏதோ தனி மண்டலம். இங்க யாரும் ஒதுக்கு போறோம். அது தருமபுரியே ஒதுக்க போறோம் மாவட்டம், அதுல தருமபுரி மாவட்டத்தில் ஒரு ஒதுக்கு போற பகுதி ஏரியூர். குடிக்கிறது தண்ணி பக்கத்துல டேம்ல பார்க்கலாம், ஆனா அந்த தண்ணி குடிக்க முடியாது. என்னுடைய ஆசை என்ன, ஏரியூர் குடிநீர் திட்டம்னு ஒரு புதிய திட்டத்தை உருவாக்கணும். ஏரியூர் குடிநீர் திட்டம், இதுதான் நிர்வாகம், இதுதான் நிர்வாகம். இப்படி அந்த அதிகாரம் நம்ம கிட்ட இருந்ததுன்னா ஒரே கையெழுத்து, வீடு வீடா அந்த தண்ணி அங்க மேல ஒரு தண்ணி இருக்குல்ல, அது எல்லாம் அந்த ஏரியூர் திட்டமும். ஏன் ஏரியூர் திட்டம் தனியா போடணும்னா, இங்க நீங்க குடிக்கிற தண்ணி வந்து கூடுதலாக புளோரோசிஸ் இருக்கு, உங்க கிட்னி ப்ராப்ளம் நிறைய பேருக்கு இங்க கிட்னி பிரச்சனை இருக்கு.
பெரிய பிரச்சனை இருக்குது. ஆனால் அரசாங்கம் அதை பத்தி கவலையே இல்லை. நம்முடைய மரியாதைக்குரிய எம்எல்ஏ ஜி கே மணி என்னென்னமோ பண்றாரு. டேங்க்ல இருந்து எவ்வளவு அதிகாரிகளை கூப்பிடுறாரு, எல்லாம் பண்ணியும் என்ன பண்றது? இந்த ரெண்டு கட்சியும் மாறி மாறி ஆட்சி பண்ணிட்டு இருக்கிறாங்க. மாத்தி மாத்தி இந்த கட்சியில முதலமைச்சர், அந்த கட்சியில முதலமைச்சர், மாத்தி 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 மாத்தினா வந்துட்டு இருக்கிறாங்க. ஆனா இந்த பகுதிக்கு ஒண்ணும் இல்லை. ரொம்ப நாளுக்கு உங்களோட கோரிக்கை ரெண்டு கல்லூரி கொண்டு வந்திருக்கிறாரு. எவ்வளவு பெரிய விஷயம் அது. நம்ம பிள்ளைங்க நம்ம பொண்ணுங்கெல்லாம் எங்க போய் படிக்கணும்? எங்கேயோ போய் வெளியூருக்கு போய் பஸ்ல போறது. இப்ப இங்க ஹாஸ்டல்ல தங்கி படிக்கிறதுனா எவ்வளவு பெரிய ஒரு சௌகரியம் பண்ணிருக்கிறாங்க. இதெல்லாம் நீங்க சிந்திக்கணும். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச தொகுதி இந்த பெண்ணாகரம் சட்டமன்ற தொகுதி. ஏன்னா எனக்கு தேர்தல்னா என்ன, எனக்கு அரசியல் கத்துக் கொடுத்த தொகுதி இந்த பெண்ணாகரம் தொகுதி. இந்த இடைத்தேர்தல் நேரத்துல இடைத்தேர்தல் நேரத்துல இங்கேயே தான் நான் மூணு மாசம் நான் தங்கியிருந்தேன். அப்பதான் எனக்கு தேர்தல்னா என்ன, அரசியல் எப்படி பண்ணணும் என்னன்னா வந்து நீங்க தான் எனக்கு கற்றுக் கொடுத்தீங்க. நீங்க அதன் பிறகு நான் உங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினராக ஐந்தாண்டு காலம் உங்களுக்கு நான் பணியாற்றினேன். ஐந்தாண்டு காலம் என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு ஒரு திருப்தி தான், நல்லா தான் பண்ணியிருக்கிறேன்னு எனக்கு ஒரு திருப்தி. ஏன்னா நீங்க சுத்தி சுத்தி உங்க கூட தான் வந்தேன் நான். நீங்க கூப்பிட்ட இடத்துல எல்லாம் இந்த பக்கத்துல தான் வந்து என்னால் என்னென்ன செய்ய முடியும். ஒரு ஒரு முப்பது லட்சம் ரூபாய்க்கு ஒரு பஸ் ஸ்டாண்டு நான் இங்க முப்பது லட்சம் ரூபாய் கொடுத்தனால தான் அரசாங்கம் போட்டி போட்டுட்டு இங்க அதிகமா கொடுத்து கட்டிட்டாங்க. நான் கொடுக்கலன்னு வச்சுக்கீங்களேன், இந்த பஸ் ஸ்டாண்ட் இங்க வந்திருக்காரு. ஓ, அன்பு அவன் அன்புமணி கொடுத்துட்டானா, அப்ப நம்ம பண்ணணும். அந்த போட்டினாலதான் இது வந்துருச்சு. இதெல்லாம் இது வந்து உறுதியா வந்திருக்காரு. இதெல்லாம் வந்து போட்டி போட்டுட்டு நம்ம பண்ணணும்னு இருக்கு, அதனால செய்யணும். அதனால இந்த ஆனாலும் கடந்த முறை தொகுதி மட்டும் இல்ல, இந்த நாடாளுமன்ற தொகுதி மக்கள் ஒரு தப்பு பண்ணிருக்கீங்க. ஒரு தப்பான ஒரு நபரை நீங்க உங்களுடைய எம்பியா தேர்வு பண்ணீங்க. திமுகவை சார்ந்த செந்தில் அவரை நீங்க உங்களுக்கு எம்பியா தேர்வு பண்ணீங்க. எனக்கு அந்த வெற்றியை நீங்க கொடுக்கல. ஆனாலும் நான் இங்க வராம போக போறது கிடையாது. இதுக்கப்புறம் ஏன்னா இது தேர்தல் வரும் போவோம், அதெல்லாம் ஒன்றும் பெருசு இல்லை. எனக்கு வேண்டியது உங்களுடைய வாழ்க்கை, உங்கள் பிள்ளைகள் நல்லா இருக்கணும், படிக்கணும், வேலைக்கு போகணும், அவங்களுக்கு மரியாதை, சுயமரியாதை வாழணும். ஏன்னா இங்க இருக்கிற உங்க பிள்ளைகளை எங்க போய் வாழுதுங்க, எங்க வேலை செய்யுங்க? பெங்களூர்ல இருக்கிறான், ஒடிசாவில இருக்கிறான், ஒசூர்ல கல் உடைக்கிறான், பனியன் கம்பெனில திருப்பூர்ல பனியன் கம்பெனி, கோயம்புத்தூர்ல பனியன் கம்பெனி. இங்க அவன் நிலம் வச்சிருக்கிறான், ரெண்டு ஏக்கர் மூணு ஏக்கர் நிலம் வச்சிருக்கிறான். ஆனா அங்க போய் அதெல்லாம் என்கிட்ட ஏதோ போய் யார்கிட்டயும் வேலை கூலி வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் மாறணும், மாற்றி அமைக்கணும்னு தான் என்னோட நோக்கம். என்னுடைய நோக்கமோ இப்போ நம்முடைய வேட்பாளர் சௌமியா அன்புமணி, நம்முடைய இனமான காவலர் மருத்துவர் ஐயாவால் நிறுத்தி வைக்கப்பட்ட சௌமியா அன்புமணி, ஆமா என்னுடைய மனைவி தான்.
அவங்க நிக்கிறாங்க, எலெக்ஷன்ல அவங்க நிக்கிறாங்க, நல்லா படிச்சிருக்கிறாங்க. ஐநா சபையில், ஐநா சபைனா கேள்விப்பட்டிருக்கீங்களாம்மா? ஐக்கிய சபைகள், உலக நாடுகள் இருநூத்தி இரண்டு நாடுகள், அது தலைமை ஐநா சபையில் போய் அங்க பெண்களின் பாதுகாப்பு, பெண்களின் உரிமை, அதுவும் பெண் குழந்தைகளின் உரிமை பற்றி ஐநா சபையில போய் பேசியிருக்கிறாங்க. யாரு? சௌமியா அன்புமணி. ஐநா சபையில பேசுற சௌமியா அன்புமணி இங்க நம்ம நாடாளுமன்றத்துல பேச மாட்டாங்களா? பிரதமர் கிட்ட பேச மாட்டாங்களா? அமைச்சர்கிட்ட பேசி உங்கள் உரிமைகளுக்காக உறுதியாக பேசுவாங்க. பேசுறதில்ல, அவங்க ஒரு போராளி. அவங்க நினைச்சாங்கன்னா நிச்சயமா அவங்க பாக்குறது தான் அப்படி இருப்பாங்க. ஆனா அவங்க உறுதியானவங்க. நினைச்சேன்னா இது வேணும்னா போராடி அதை பெற்று தருவார்கள், உங்களுக்காக பெற்று தருவார்கள். கூட நானும் சேர்ந்து நிச்சயமா நான் செய்ய போறேன். ஏன்னா இதெல்லாம் எனக்கு ரொம்ப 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 பிடிச்ச பகுதி. இந்த மக்கள் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச மக்கள், வெகுளி மக்கள், ஒண்ணுமே தெரியாத மக்கள், அப்படியே தான் இருக்கிற மக்கள். இதுல சில நேரத்துல கொஞ்சம் ஏமாந்து போற மக்களும் ஆசை வார்த்தை காமிச்சிட்டு திமுக அண்ணா திமுக ஆசை வார்த்தை காமிச்சுக்கிட்டு அப்புறம் ஏதோ நீங்க மூணு முந்நூறு நானூறு ஐநூறு எலெக்ஷன் நேரத்துல கொடுத்தாலும் அதுவும் ஏமாந்து போயிடும். அப்ப தேர்தல் முடிச்சதுக்கு அப்புறம் ஐயோ நம்ம ஏமாந்துட்டோமே அப்படின்னு அதே மனம் அந்த மனதிலே இருக்கிற மக்கள் தான் இந்த மக்கள். அதனால அதை பத்தியெல்லாம் எனக்கு ஒன்றும் இல்லை. எல்லாம் சேர்ந்து உங்களுடைய சகோதரி சௌமியா அன்புமணி போட்டியிடுறாங்க. அவங்களுக்கு நீங்க எல்லாரும் சேர்ந்து மாம்பழம் சின்னத்துல வாக்களிக்கணும். கட்சி, ஜாதி, மதம், இனம், மொழி எல்லாம் பார்க்காதீங்க, சின்னமும் பார்க்காதீங்க. நான் கேட்டது பொதுவான எல்லாத்துக்கும் நான் கேட்கிறேன். மூணு பேர் மூணு கட்சியில போட்டிடுறாங்க. ஒண்ணு நம்ம கட்சியில சௌமியா அன்புமணி, எம்ஏ பிஹெச்டி, பிஹெச்டினா டாக்டரேட் பெரிய படிப்பு, ஆராய்ச்சி நிறைய பண்ணியிருக்காங்க. ரெண்டாவது அதிமுக வேட்பாளர் ஒருத்தர் இருக்கிறார், அவர் ஒரு டாக்டர் தான். ஆனா அவர் அவர் பக்கத்து தெருவில் கூட தெரியாது, யாரும் தெரியாது, அவர் தெரியாது. திமுக ஒருத்தர் போட்டிடுறாரு, அவர் யாருக்குமே தெரியாது. இவங்கெல்லாம் அண்ணா திமுக வேட்பாளரும் திமுக வேட்பாளரும் இங்க இருக்கிற முன்னாள் அமைச்சரும் திருவண்ணாமலை மாவட்டத்தில் இருக்கிற திமுக அமைச்சர் அவங்க ஆளுங்க. அவங்க சொன்னா நிற்பாங்க, உட்காருனா உட்காருவாங்க. அந்த மாதிரி நபர்கள். அப்படிலாம் நமக்கு ஒரு வேணுமா வேட்பாளர் வேணுமா? சுயமா சிந்திக்கிற ஒரு நல்ல ஒரு உறுப்பினர் நமக்கு வேணும். அதுதான் சுயமா சிந்திக்கிற உறுப்பினர் சௌமியா அன்புமணி. நான் மற்ற வேட்பாளரை பற்றி நான் தப்பாலாம் சொல்லலை, நான் இருக்கிறத நான் சொல்றேன். மூணு பேருக்குள்ள, ஏன்னா இந்த தேர்தலில் எல்லாமே தகுதியான வேட்பாளரை தேர்வு பண்ணுங்க. சும்மா அவங்க கொடுக்குறாங்க, காசு கொடுக்குறாங்க, கொள்ளடிச்ச காசு கொடுக்குறாங்க, அப்படி பண்றாங்க இப்படி பண்றாங்களா இல்ல, போதும். திமுக அண்ணா திமுக ரெண்டு கட்சிக்கும் நம்ம ஐம்பத்தி ஏழு வருஷம் வாக்களிச்சோம். எவ்வளவுமா?
ஐம்பத்தி ஐம்பத்தி ஏழு வருஷம் ரெண்டு கட்சியும் மாத்தி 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 வந்து உங்க வாழ்க்கை எப்படி இருக்கு? அப்படியே தான் இருக்குது, அப்படியே தான் இருக்குது, அப்படியே தான் இருக்குது. அதனாலதான் நான் சொல்றேன், ஒரு மாற்றம் வர வேண்டும். என்னுடைய ஆசை என்ன தெரியுமாமா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இன்னும் ரெண்டு வருஷத்துல எம்எல்ஏ எலெக்ஷன் வருது. இந்த எம்எல்ஏ எலெக்ஷன்ல திமுகவும் அண்ணா திமுகவும் அல்லாத ஒரு கூட்டணி ஆட்சி அமைக்க வேணும் எனக்கு ஆசை. யார் வேணா வரட்டும், ரெண்டு பேரும் வேண்டாம். ஏன்னா ரெண்டு பேருக்கும் வாய்ப்பு நிறைய கொடுத்துட்டோம், ரெண்டு பேரும் வாய்ப்பு நிறைய கொடுத்துட்டோம். கூட்டணி ஆட்சி அமைக்கணும்னா இந்த தேர்தலில் சௌமியா அன்புமணி வெற்றி பெற்றாக வேண்டும். அதுதான் அடித்தளம். ஏன்னா அது உங்களுடைய எதிரியாளர் நினைச்சு பாருங்க. இந்த ரெண்டு கட்சியும் இனி நம்பி பயன் கிடையாது, பிரயோஜனம் கிடையாது. அவங்களால புதுசா எதுவுமே உங்களுக்கு பண்ணக்கூடிய நிலையில அவங்களும் இல்லை, அவங்களோட சிந்திப்பும் கிடையாது, அவங்களுடைய தொலைநோக்கு பார்வை எதுவுமே கிடையாது. எங்ககிட்ட அந்த நம்பிக்கை கொடுங்க, வாக்குறுதிகள் நிறைய திட்டங்கள். நம்முடைய தியாகச்செம்மல் ஜி கே மணி இருக்கிறாரு, நான் இருக்கிறேன், சௌமியா அன்புமணி, மருத்துவர் ஐயா அவர்கள் இருக்கின்றார்கள், கூட்டணி கட்சிகளா இருக்கிறோம். நிச்சயமாக உங்கள் நல்ல பிள்ளை பிள்ளைகளுக்கு நல்ல கல்வி, வேலை வாய்ப்பு, சிப்காட், இங்க சிப்காட் தொடர்ந்து போராட போராட்டம் பண்ணி சிப்காட் பெற்றுக் கொடுக்கிற நிலையில இருக்கு. இங்க மொரப்பூர் தருமபுரி ரயில்வே திட்டம் பத்தொன்பது முறை அமைச்சர்களை பார்த்து கொண்டு வந்தது நான். அது நிக்குது. ஏன் நிக்குது? கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் நீங்க ஒரு தவறு பண்ணீங்க, ஒரு தப்பான நபரை தேர்வு பண்ணீங்க, அதனால அந்த திட்டம் அப்படி நின்று போச்சு. சௌமியா வந்தாங்கன்னா அதை அதை நிச்சயமா முடிச்சிடுவாங்க, அந்த திட்டத்தை முடிப்பாங்க. இதே போன்ற காவிரி தருமபுரி உபரிநீர் திட்டம், இதுக்கு நான் பத்து லட்சம் கையெழுத்து இயக்கத்தை தொடங்கினேன். இதெல்லாம் தெரியும். பத்து லட்சம் கையெழுத்து இயக்கம், மூணு நாள் நடைபயணம் வந்தேன். நான் தெரு தெருவா போனேன். நான் விழிப்புணர்வு ஏற்படுத்தி முதலமைச்சர், முன்னாள் முதலமைச்சர், இன்னாள் முதலமைச்சர் எல்லாரையும் பார்த்து கெஞ்சினேன், ஐயா எங்க ஊருக்கு தண்ணி கூடயா, காவேரியில போற உபரி நீர் கடல்ல போற தண்ணியை எங்க ஊருக்கு ஏரி குளத்துல திருப்பி விடுயா. இத போய் கெஞ்சின நான். எடப்பாடி பழனிசாமி கிட்ட கெஞ்சின, மு க ஸ்டாலின் கிட்ட அவருக்கு கெஞ்சின. அவங்க ரெண்டு பேருமே இந்த திட்டத்தை இல்ல முடியாது, காசு இல்ல. இவங்க கொள்ளடிச்சு வச்சிருக்க காசு போட்டாலே இது மாதிரி பத்து திட்டத்தை பண்ணலாம், காசு இல்ல, மனசு இல்லை இவங்களுக்கு, பையன் மனசு. தேர்தல் நேரத்துல ஸ்டாலினும் சரி அவர் பிள்ளைய வந்து சுத்தி பார்த்துட்டு நான் அப்படி பார்த்துட்டு நல்லா இருக்கீங்களான்னு பார்த்துட்டு போக போறாங்க, அவ்வளவுதான். ஏரி ஊர்ல இது வரைக்கும் யாராவது வந்திருக்காங்களா? வரல, வரப்போறது கிடையாது. அதெல்லாம் சிந்திங்க. எல்லா கட்சியும் சார்ந்தவர்கள், குறிப்பா அண்ணா திமுக சார்ந்த என்னுடைய சகோதர சகோதரிகளுக்கு ஒரு அன்பான ஒரு வேண்டுகோள். என்ன வேண்டுகோள்னா, இந்த தேர்தல் தேசிய தேர்தல், பிரதமரை தேர்வு தேர்வு செய்கின்ற தேர்தல், இது முதலமைச்சர் தேர்தல் கிடையாது.
அதிமுக நண்பர்களே, உங்களுக்கு ஒரு செய்தி, ஒரு வேண்டுகோள் தான் நான் சொல்றேன். இந்த தேர்தலில் அதிமுக இங்க தமிழ்நாட்டும் ஆளுங்கட்சியில் இல்ல, மத்தியிலும் ஆளுங்கட்சியில இல்ல. அதிமுகவுடைய வேட்பாளர் யார்கிட்ட போய் கேட்பார் திட்டங்கள்லாம்? இங்கேயும் கேட்க முடியாது, மத்தியிலும் டெல்லியிலையும் போய் கேட்க முடியாது. ஏன்னா ஆளுங்கட்சியும் இல்லை, அவங்க கூட தேசிய கட்சியும் கிடையாது. பிரதமர் வேட்பாளர் அதிமுகவுக்கு இல்லை, எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் ஆகிற தேர்தலும் இது கிடையாது. அதிமுக எதிரி யாரு? திமுக. அப்ப திமுக வீழ்த்தணும்னா நீங்க pattali makkal katchiக்கு மாம்பழத்துக்கு ஓட்டு போட்டா தானே திமுக வீழ்த்த முடியும். உங்க வாக்குகளை நீங்க வீணாக்காதீங்க. நான் சொல்றது நியாயம் தானே? நியாயமா தான் சொல்றேன். உங்க ஓட்டு நீங்க சும்மா போட்டு ஏதோ வீணாக்கிட்டு அவ்வளவுதான். அதுக்கப்புறம் திமுக தோக்கணும், அதற்கு நீங்க மாம்பழத்துல நீங்க போட்டாதான் திமுக தோக்கும். அதை நீங்கள் கடைபிடிங்கள். அரசு ஊழியர்களுக்கு இன்னொரு வேண்டுகோள். அரசு ஊழியர்கள் திமுக எவ்வளவு ஏமாத்தினாங்கன்னு உங்களுக்கு தெரியும்ல. நாங்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் பழைய ஓய்வூதியம் திட்டத்தை கொண்டு வருவோம் என்று மிகப்பெரிய ஒரு பொய்யை சொன்னாங்க. மூணு வருஷம் ஆயிடுச்சு, கொண்டு வந்தாங்களா? இல்ல. இனியும் கொண்டு வர போறது இல்லை. ஆனா கொண்டு வர ஒரு வாய்ப்பு இருக்கு. அரசு ஊழியர்களே, ஆசிரியர்களே, உங்களுக்கு இந்த பழைய ஓய்வூதியம் திட்டம் கொண்டு வர வாய்ப்பு. எப்படி வாய்ப்பு? திமுக தோத்தாங்கன்னா அடுத்த மாசமே அந்த பழைய ஓய்வூதியம் உங்களுக்கு கிடைக்கும். திமுக தோத்தாங்கன்னா, இல்ல வேற மாதிரி ஆச்சுன்னா கிடைக்காது, மறந்துடுங்க. அதனால இதெல்லாம் ஸ்ட்ராட்டஜி. நீங்க திமுக ஒட்டுமொத்த தமிழ்நாடு திமுக தோக்கடிச்சீங்கன்னா அடுத்த மாசம் ஸ்டாலின் அவர்கள் பயந்துடுவார். ஐயோ தோக்கடிச்சிட்டாங்களாப்பா, அடுத்த மாசம் கொடுத்துடணும்பா, கொடுத்துருவார். நியாயமா நான் நான் சொல்றது கரெக்ட் தானே? ஆனா இதெல்லாம் நீங்க பேசுங்க, அரசு ஊழியர்கள்லாம் பேசி திமுக தோக்கடிங்க, பாமக வெற்றி பெற வைங்க, தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெற வைங்க. உங்களுக்கு திட்டங்கள், நல்ல திட்டங்கள் முக்கியமாக உறுதியாக நாங்கள் உங்களுக்கு கொண்டு வந்து பிரதமர் மோடி அவர்களும் மருத்துவர் ஐயா அவர்களும் அவ்வளவு நட்பு. இதெல்லாம் பார்த்துருப்பீங்க, சேலத்துல நடந்ததெல்லாம் பார்த்துருப்பீங்க. திட்டங்கள் எவ்வளவு வேணுமா நிச்சயமா நாங்கள் கொண்டு வருவோம். இதற்கு சிறப்பு ஒரு குடிநீர் திட்டம் நிச்சயமாக நான் நிதி நான் வாங்கிட்டு வரேன், டெல்லியிலிருந்து வாங்கிட்டு வரேன். சௌமியா அன்புமணி டெல்லியிலிருந்து வாங்கிட்டு வருவாங்க. ஏரியூர் குடிநீர் திட்டம் எனக்கு ரொம்ப ஆசை. இது நான் மட்டும் முதலமைச்சரா இருந்தேன்னா இது எப்பயோ கையெழுத்து போட்டு இது எப்பயோ நடந்திருக்கும். ஏன்னா இந்த மாவட்டத்தில் உள்ள எல்லா பிரச்சனைக்கும் எனக்கு நல்லா தெரியும், என்னென்ன ஊர்ல என்னென்ன பிரச்சனை, என்னென்ன தீர்வு, அதெல்லாம் நீங்கள் மனதிலே வையுங்கள். நல்ல ஒரு வேட்பாளர் மருத்துவர் ஐயா அவர்கள் உங்களுக்கு கொடுத்திருக்கின்றார். நம்முடைய முனைவர் சௌமியா அன்புமணி ஒரு பெண் வேட்பாளர்மா. இந்த தொகுதியில ஏழு லட்சத்தி ஐம்பத்தி ஏழாயிரம் ஏழு லட்சத்தி நாற்பத்தி ஏழாயிரம் பெண் வாக்காளர்கள் இருக்கிறீங்க. எவ்வளவுமா?
ஏழு லட்சத்தி நாற்பத்தி ஏழாயிரம் பெண் வாக்காளர்கள். ஒட்டுமொத்தமா நீங்க எல்லாம் போட்டீங்கன்னா முடிஞ்சு போச்சு. இந்த தொகுதியில இது வரைக்கும் ஒரே ஒரு முறை கூட ஒரு பெண் நாடாளுமன்ற உறுப்பினர் வந்தது கிடையாது. இது எவ்வளவு பெரிய வாய்ப்பு உங்களுக்கு. வரணும்ல, என்னம்மா வரணுமா? வரணும். அதனால நீங்க ஒட்டுமொத்தமா பெண் கட்சி கட்சி யாரு எதுவும் பார்க்க வேண்டாம். எல்லா பெண்கிட்டையும் சொல்லுங்க, ஏமா எல்லாம் வாங்கம்மா, இந்த முறை நம்முடைய சௌமியா அன்புமணி ஜெயிக்கணுமா, ஒரு பெண் வேட்பாளர் பெண் நாடாளுமன்ற உறுப்பினர் வரணும் அப்படின்னு சொல்லி நம்முடைய சௌமியா அன்புமணி அவர்களை மாம்பழம் சின்னத்தில் வாக்களிக்க வேண்டும். தேர்தல் நாள் வந்து ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி காலையிலே சீக்கிரம் போயிடுங்க. அந்த எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரம் இருக்கு. அதுல ஆறாவது நம்பர்ல, என்ன நம்பர்ல, ஆறாவது இடத்துல சௌமியா அன்புமணி மாம்பழம் சின்னத்துல வாக்களித்து அவரை வெற்றி பெற செய்யுமாறு உங்கள் எல்லோரும் பணியோடு பாசத்தோடு உரிமையோடு கேட்டுக்கொண்டு நன்றியோடு இந்த அன்புமணி ராமதாஸ் விடைபெறுகிறேன். வணக்கம்.